இன்னும் சிலர் எப்படி மாத்தி போடுறாங்கன்னு சொன்னா, நாம் குர்ஆனையும் ஹதீஸையும் விட்டு மக்களை அழைப்பது போன்று காண்பிக்கிறார்கள். அப்படி யாருமே நம்முடைய உலமாக்கள், அஹ்லு சுன்னா வல் ஜமாத்தை சேர்ந்த உலமாக்கள் யாரும் அப்படி அழைக்கவில்லை. திரிவுபடுத்தி படுத்தி மாத்தி மாத்தி சொல்வார்கள். இப்ப நம்ம அழைக்கிறது எதன்பால்? குர்ஆன் சுன்னாவின் பால் தான். நம்ம என்ன சொல்றோம்? இந்த குர்ஆனிலும் சுன்னாவிலும் வரக்கூடிய விஷயங்களை புரிகிற நேரத்தில் பக்குவமான, அல்லாஹ்வினால் புகழப்பட்ட, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் சிலாகித்து சொல்லப்பட்ட, சமுதாயம் ஏற்றுக்கொண்ட அந்த சஹாபாக்களுடைய புரிதலை முற்படுத்துங்கள் என்று சொல்கிறோம். அது இல்லாம சஹாபாக்கள் சொல்ற எல்லாத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்லவில்லை. குர்ஆன் ஹதீஸ் ஆதாரம் இல்லாமல் சஹாபி ஒன்றை சொன்னால் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று யாராவது ஒருவர் அஹ்லு சுன்னாவை சேர்ந்தவர் பேசியிருக்கிறாரா? இல்லை. அதுல விருப்பத்தை பொறுத்தது என்று சொல்வார்கள். ஆனால் புரிதல் என்று வரும்போது அந்த புரிதலில் சஹாபாக்களுடைய புரிதலுக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். அதுதான் வழிகேட்டையும் சத்தியத்தையும் பிரித்தறிவிக்கக்கூடிய மிக முக்கியமான இடம் சஹாபாக்களுடைய புரிதல் தான். அப்படி இல்லை என்றால் ஒரே வசனத்தை நாம் இங்கே இருக்கக்கூடிய 100 பேர் என்றால் 100 பேரும் 100 விதமாக புரிவோம். கடைசியில் யார புரிதல் எடுப்பது? நான் சொல்லுவேன் என்னுடைய புரிதல் தான் சரி என்று, அவர் விவாதிக்க போகிறார் அவருடைய புரிதல் தான் சரி என்று. இருக்கிற பொதுமக்கள் என்ன செய்ய போகிறார்கள்? என்னை பிடித்தவர்கள் எனக்கு பின்னால் வருவார்கள், அவரை பிடித்தவர்கள் அவருக்கு பின்னால் போவார்கள். கடைசியில சமுதாயம் பிளவுபடும். இப்ப சமுதாயம் ஒன்றுபட வேண்டுமாக இருந்தால் குர்ஆன் ஹதீஸை யாருடைய புரிதலின் அடிப்படையில் புரிய வேண்டும்? சஹாபாக்கள் புரிந்த அடிப்படையில் புரிந்து கொண்டால் பிரச்சனை முடிகிறது.